ஃப்ரெண்ட்ஸ், நீங்க விரும்பி சாப்பிட்ற பிஸ்கட்ஸ்லாம் என்ன? மேரி பிஸ்கெட்டா, மில்க் பிஸ்கெட்டா, குட் டேவா, இல்ல ஓரியோ மாதிரியான கிரீம் பிஸ்கெட்டா? இந்த மாதிரியான பிஸ்கெட்ஸ்ல எல்லாம் எவ்வளவு ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? உதாரணத்துக்கு எல்லாரும் அதிகமா சாப்பிடுற மேரி பிஸ்கெட்டோட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்வெர்ட் சுகர் சிரப் அப்படின்ற கெமிக்கல் யூஸ் பண்ணிருப்பாங்க. இதை நீங்க டெய்லி எடுத்துக்கிறப்போ ஃபேட்டி லிவர், ஒபேசிட்டி, ஏன் நிறைய பெரியவங்களுக்கு இப்போலாம் சீக்கிரமா சுகர் வந்துடுது இல்ல, அதுக்கு காரணமும் இதுவா தான் இருக்கு. அடுத்து மில்க் பிக்கிஸோட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா 471 அப்படின்ற எமுல்சிஃபியர் யூஸ் பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா கட் மைக்ரோபயோட்டாவை பாதிச்சு காலப்போக்குல கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணு. அடுத்து இப்ப குழந்தைங்க அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடிய நபாட்டி வேஃபர் பிஸ்கட்டோட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா E621 அப்படின்ற ஃபிளேவர் என்ஹான்சர் கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா மூளையோட குளூட்டமேட் ரிசெப்டரை ஓவர் ஆக்டிவேட் பண்ணி நெர்வ் சிஸ்டத்தை பாதிக்கிற வேலையை பண்ணுது. இதனால குழந்தைங்களோட மெமரி பவர் குறைஞ்சு போற வாய்ப்பு அதிகமாயிடுது. ஆனாலும் இன்னைக்கும் பலர் வீட்டோட காலை பிரேக்ஃபாஸ்ட் டீல பிஸ்கட்டை தொட்டு சாப்பிடுறதா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன் இன்னும் சில பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா தன் குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்ல ஸ்நாக்ஸ் வைக்கிற இடத்துல டெய்லி பிஸ்கட்ஸை வச்சு அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் ஒரு உண்மை தெரியுமா? சின்ன வயசுலயே சுகர் வர்றது, உடம்புல அதிகமா கொழுப்பு சேர்றது, ஓவர் ஈட்டிங், லேசியா மாறுறது, மெமரி பவர் வீக் ஆகுறது, குடல்கள்ல இன்ஃபெக்ஷன் ஆகுறது, ஹார்ட் அட்டாக் போன்ற சின்னதுல இருந்து பெரிய பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமா இருக்கிறது இந்த மாதிரியான பிஸ்கட்ஸ்ல சேர்க்கிற ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் தான். ஆனா இந்த பிஸ்கட்ஸ் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா இருக்குன்றதே தெரியாம பல மக்கள் இதை டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்படி இந்த பிஸ்கட்ஸ்ல இருக்கிற கெமிக்கல் பாதிப்பை ஏற்படுத்தும்னா அப்போ ஏன் கம்பெனிஸ் அதை பிஸ்கட்ல யூஸ் பண்றாங்க? அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆனா அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அப்படி உங்களால Biscuit இல்லாம டீ குடிக்க பிடிக்காதுன்னா அந்த ஸ்நாக்ஸ்க்காக அடிக்கடி பிஸ்கட்லாம் சாப்பிடுறீங்கன்னா அப்போ நீங்க சாப்பிடுற பிஸ்கட்ல எது பெஸ்ட் எது ஒஸ்ட்ன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நான் இந்திய மக்கள் அதிகமா சாப்பிடக்கூடிய 20+ Buiscuits வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா Marie, Milk Bikis, Good Day, 50-50, Parle-G, Oreo, Dark Fantasy இப்படின்னு நீங்க சாப்பிடுற பிஸ்கட்ஸுமே இதுல கண்டிப்பா இருக்குது. இந்த 20+ Buiscuits பாக்கெட்லயும் கொடுத்திருக்கிற அது தயாரிக்க பயன்படுத்தி இருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் வச்சு கம்பேரிசன் பண்ணி தான் எந்த Biscuit நம்ம ஹெல்த்துக்கு பெஸ்ட்ன்றத கண்டுபிடிச்சிருக்கேன். ரிசல்ட் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. இது உங்களையும் கண்டிப்பா ஆச்சரியப்படுத்த போகுது. ஆஃப்டர் ரிசர்ச்சுக்கு பிறகு இந்த பிஸ்கட்ஸை 4 கேட்டகரியா பிரிச்சிருக்கேன். இதுல கேட்டகரி 1 விட கேட்டகரி 2 ஹெல்த்தியா இருக்கும், கேட்டகரி 2 விட கேட்டகரி 3ல இருக்கிற பிஸ்கட்ஸ் எல்லாமும் ஹெல்த்தியா இருக்கும். இப்படி போக போக நல்ல பிஸ்கட்ஸ் எதுன்னு கேட்டகரைஸ் பண்ணிருக்கேன். சரி வாங்க இப்ப பார்க்கலாம் கேட்டகரி 1ல எந்தெந்த பிஸ்கட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு.
Nabati, Happy Happy, Hide and Seek, Dark Fantasy sandwich cream, Tiger, Oreo, Treat, Bourbon, Dark ஃபேண்டசியோட சாக்கோஃபில்ஸ், அப்புறம் இன்னும் என்ன கிரீம் பிஸ்கட்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமும். இங்க பாருங்க, இது எல்லாமும் உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கட்ஸா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியுமா, இருக்கிற பிஸ்கட்ஸ் வகைகள்ல இப்ப சொன்ன பிஸ்கட்ஸ் தான் இருக்கிறதுல ரொம்ப ஆபத்தானது. உதாரணத்துக்கு ஓரியோ பிஸ்கட்ஸை எடுத்துப்போம். அதுல இருக்கிற நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் படி ஒரு பாக்கெட்ல 71 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது. டோட்டல் சுகர் மட்டுமே 36.5 கிராம் இருக்குது. இது கிட்டத்தட்ட 10 டீஸ்பூன் சுகருக்கு நிகரா இருக்கு. இது மட்டும் தானே கேட்டீங்கன்னா இல்ல. இது இல்லாம refine maida, hydrogenated oils, artificial colour, flavours, emulsifier, enhancer, raising agents and இன்னும் பல ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் எல்லாமும் இதுல ஆட் பண்ணிருக்காங்க. ஆனா இதெல்லாத்த விட மோசமான விஷயம் என்ன தெரியுமா? எல்லா பிஸ்கட்ஸ்லயும் டிரான்ஸ்ஃபேட் ஆட் பண்ணிருக்காங்க. பிஸ்கட்ஸ் நீண்ட நாட்களுக்கு கெடாம இருக்கணும்ன்றதுக்காக. பொதுவா பிஸ்கட்ஸ்ல saturated fat and trans fat அப்படின்னு ரெண்டையும் ஆட் பண்ணுவாங்க. சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து மாட்டு இறைச்சி, வெண்ணெய், பால் போன்ற இயற்கை பொருட்களை இருந்து எடுப்பாங்க. இது அப்போ நல்லதா கேட்டீங்கன்னா அப்படி சொல்லிட முடியாது. ஆனா ரொம்ப பெரிய பாதிப்பை இது ஏற்படுத்தாது. ஆனா டிரான்ஸ்ஃபேட் வந்து செயற்கையா தயாரிக்கக்கூடிய ஒண்ணு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லிருக்குன்னா, there is no safe level of trans fat consumption. அதாவது நான் டிரான்ஸ்ஃபேட்டை கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டேன், கம்மியா தான் எடுத்துக்கிட்டேனாலும் கண்டிப்பா அது சேஃப் இல்ல, எடுத்துக்கவே கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. பட் இருந்தாலும் எல்லா பிஸ்கெட்ஸ்லயும் குறைஞ்சது 0.1 to 0.6 grams வரை யூஸ் பண்றாங்க. இது என்ன பண்ணும்னா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு அதிகரிக்கும், நல்ல கொழுப்பை குறைச்சி விட்டுடும். இதனால இது ஒபெசிட்டி, ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் போன்ற பெரிய பிரச்சனையை சீக்கிரமா வர வழிவகுத்துடும். சரி, இப்போ கேட்டகரி 2ல என்னென்ன பிஸ்கெட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். Marie Gold, Milk Bikis, Parle G, Mom's Magic, 50-50, Crack Jack, Good Day, Nice Time, Maska Jaska, Tiger. இப்ப சொன்ன பிஸ்கட்ஸ் எல்லாமும் முன்ன சொன்ன கேட்டகரி 1 விட பெட்டர் தான். அதுக்குன்னு இத ஹெல்த்தின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா முன்ன சொன்ன பிஸ்கட்ஸ்ல எல்லாம் 10 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் இருந்துச்சு இல்ல, ஆனா இதுலயும் 5 to 8 teaspoon அளவுக்கு சுகர் இருக்கு. பட் நிஜமா சொல்லணும்னா இவங்க சேர்க்கிற சுகர் இங்க பிரச்சனை இல்ல. இவங்க சேர்க்கிற refined flour, refined oils, artificial flavours, raising agents, emulsifier போன்ற ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் தான் ஆபத்தை விளைவிக்குது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு வகையான பிஸ்கட்டை சாப்பிடும் போதும் வெவ்வேறு டேஸ்ட் கொடுக்குது இல்ல, அதுக்கு ரீசன் ஆர்டிபிஷியல் ஃபிளேவர் தான். பிஸ்கட்ஸ் தயாரிக்க யூஸ் பண்ற மைதாவாலேயோ இல்ல சுகராலேயோ நீங்க சாப்பிடுற அந்த பிஸ்கெட்டுக்கு டேஸ்ட் கிடைக்கிறது இல்ல. பதிலா அவங்க சேர்க்கிற ஆர்டிபிஷியல் ஃபிளேவர்னால தான் ஒவ்வொரு பிஸ்கெட் பிராண்டும் வெவ்வேறு டேஸ்ட்ல இருக்குது. இது ஹார்ட் அட்டாக் போன்ற பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தாது. ஆனாலும் மூடு ஸ்விங், மெமரி ப்ராப்ளம் போன்ற பிரெயின் அஃபெக்ட் பண்ற வேலையை பார்த்துடும். அண்ட் இந்த கேட்டகரி பிஸ்கெட்ஸ்லயும் டிரான்ஸ்ஃபேட் ஆட் பண்ணி தான் இருக்காங்க.
நீங்க பார்க்கலாம், சில Buiscuits பாக்கெட்ல டிரான்ஸ்ஃபேட் 0 அப்படின்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அத பார்த்து யாரும் நம்பிடாதீங்க, இதுதான் நல்ல Biscuit னு. காரணம் 0.5 கிராம் அளவுக்குள்ள டிரான்ஸ்ஃபேட் இருந்துச்சுன்னா அது 0 அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம்னு ஒரு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. அந்த சட்டத்துல இருக்கிற ஓட்டையை யூஸ் பண்ணி தான் அவங்க 0 டிரான்ஸ்ஃபேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா அதே ஃபுட் சேஃப்டி தான் இதையும் சொல்லியிருக்கு. 0.1 கிராம் டிரான்ஸ்ஃபேட் கூட அது ஆபத்து தான், அதை எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிருக்காங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது? அவங்களே பாம்புல கால் வைக்காத வெடிச்சிடும்னு சொல்லுவாங்களாம், அவங்களே பாம்பு வைக்க பர்மிஷனும் கொடுப்பாங்களாம். சரி, அதெல்லாம் விட பிராண்ட் நம்மள்ட்ட கொடுக்கிற ஸ்பெஷல் உருட்டு என்ன தெரியுமா? சில பிஸ்கெட்ஸ்ல எல்லாம் நான் ஆல்மண்ட் சேர்த்திருக்கிறேன், நான் கேஷ்யூ சேர்த்திருக்கேன்னு விளம்பரம் பண்ணி காட்டுறாங்கல்ல. உதாரணத்துக்கு நான் குட் டே பிஸ்கெட்டை எடுத்துக்கிறேன். இதோட இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்ல 1.4% கேஷ்யூஸ் இந்த பாக்கெட்ல ஆட் பண்ணிருக்கேன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த பாக்கெட்டோட டோட்டல் வெயிட் 52.5 கிராம் அண்ட் இதுக்குள்ள 7 Buiscuits இருக்குது. அப்போ இதுக்குள்ள எவ்வளவு முந்திரி ஆட் பண்ணிருக்காங்கன்னு கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு பாக்கெட்ல வெறும் 0.735 கிராம் அளவுள்ள முந்திரியை தான் சேர்த்திருக்காங்கன்னு தெரிய வருது. ஆனா ஒரு முந்திரியோட நார்மல் வெயிட் 1.2 கிராம் அளவுக்கு இருக்கும். அப்போ 7 Biscuit இருக்கிற இந்த பாக்கெட்ல ஒரு முந்திரியை கூட முழுசா சேர்க்கலன்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ கேட்டகரி 3ல என்னென்ன Buiscuits எல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். Britannia Nutri Choice, Sunfeast Farm Light, Marie லைட்டோட ஓட்ஸ் Biscuit. இந்த பிஸ்கெட்ஸ்லாம் முன்ன பார்த்த கேட்டகரியை விட ரொம்பவே பெட்டர். ஆனா இதெல்லாம் பார்க்கிறதுக்கு வேணும்னா ஹெல்த்தி மாதிரி தெரியலாம். ஓட்ஸ் இருக்கு, வீட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலே பார்த்தோம்னா அது அதுல இல்ல. உதாரணத்துக்கு சன்ஃபீஸ்ட் ஃபார்ம் லைட்டோட பிஸ்கட்டை எடுத்துக்கிறேன். இது பாத்தீங்கன்னா வீட்டால செய்யப்பட்டது, ஹெல்த்தி அப்படின்னு விளம்பரம் பண்ணிருக்காங்க. நம்மளும் கோதுமை அதுல இருக்கு, மத்த பிஸ்கட்ஸை விட இது ஹெல்த்தி அப்படின்னு நினைச்சுதான் வாங்குறோம். ஆனா நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். இந்த பேக்கேஜோட டோட்டல் வெயிட் 133 கிராம். டோட்டலா 16 Biscuit இதுக்குள்ள இருக்குது. அண்ட் இதோட இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்ல 18.4% வீட் சேர்த்திருக்கோம்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தா மொத்த பாக்கெட்ல வெறும் 24.47 கிராம் அளவுள்ள கோதுமை தான் சேர்த்திருக்காங்க. அப்போ ஒரு பிஸ்கெட்ல எவ்வளவு இருக்கும்னு கால்குலேட் பண்ணா வெறும் 1.5 கிராம் அளவு தான் கோதுமை இருக்குன்னு தெரிய வருது. அப்புறம் இதோட டோட்டல் வெயிட் அண்ட் பிஸ்கெட்ஸோட எண்ணிக்கையை வச்சு பார்க்கும்போது ஒரு பிஸ்கெட்டோட வெயிட் 8 கிராம் அளவுக்கு வருது. ஆனா 8 கிராம் அளவுள்ள ஒரு பிஸ்கெட்ல கோதுமை வெறும் 1.5 கிராம் தான் இருக்குதுன்னா மீதி 6.5 கிராம் என்ன ஆட் பண்ணிருக்காங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா பிஸ்கெட்ஸ்லயும் என்ன ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் யூஸ் பண்ணிருந்தாங்களோ அதையே தான் இதுலயும் ஆட் பண்ணிருக்காங்க. ஆக மொத்தம் கேட்டகரி 3ல இருக்கிற இந்த பிஸ்கெட்டும் ஹெல்த்தி கிடையாது. சரி, இப்போ கடைசியா கேட்டகரி 4ல என்னென்ன Buiscuits எல்லாம் இருக்குதுன்னா ஒரு Biscuit கூட இல்ல. என்ன பொறுத்தவரை ஹெல்த்தியான நம்பர் 1 Biscuit எதுன்னா அது நீங்களே உங்க வீட்டுல செஞ்சு சாப்பிடறதா தான் இருக்கும். இதை செய்யறதுக்கு பெருசா ஒண்ணும் தேவையில்ல. நாட்டு சர்க்கரை, நெய், ஏலக்காய், கோதுமை மாவு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இன்ஸ்டன்டா உங்க வீட்லயே Biscuit செஞ்சிடலாம். இதுதான் உண்மையிலேயே உங்களுக்கான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாவும் இருக்கும். சரி, இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்த எல்லாருமே நீங்க இதுவரை அதிகமா சாப்பிட்ட பிஸ்கெட்டோட நேம் என்னன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அப்படி எந்த Buiscuits மக்கள் அதிகமா சாப்பிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ஒரு நாலேஜ, ஒரு அவேர்னஸ கொடுத்திருக்கும்னு நம்புறேன். அதனால இப்பவே மறக்காம டீல பிஸ்கெட்டை முக்கி சாப்பிடுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸா பிஸ்கெட்டை தர பேரண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை அதிக அதிகமா ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேரும் நீங்க உங்க ஹெல்த்துக்கு பண்ற உதவியா இருக்கலாம். ஓகே, நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.